இன்று காலை திரு சீமான் கொடுத்துருக்கிற அறிக்கையில் ஒரு திரு சீமான் அவர்கள்கிட்ட பாராட்ட வேண்டிய விஷயம் என்னென்னா நல்லா கொடுத்துருக்கார் அறிக்கை ஒரு சீமான் நேர் எதிராக திரு விஜய் வந்து காம்படேட்டர் இருக்குது இல்லையா அந்த திமுக அதிமுகவுக்கு மாற்றாக மூன்றாவது அணின்ற அடிப்படையில் பார்க்க போனால் திரு விஜய் அவர்கள் காம்படிட்டர் அப்படி இருக்கும்போது இஷ்யூவை பார்க்குறாரு இதே மாதிரி நானும் முன்பும் திரு சீமான் அவர்களை விமர்சித்திருக்கிறேன் இப்போதும் விமர்சிக்கிறேன் ஆனால் எப்போது எனக்கு இது அரசிடமிருந்து என் மீது தாக்குதல் நடந்தாலும் யோசிக்கவே மாட்டார் அவர் ஒரு நல்ல தலைவராக தலைவராக அவர் அடையாளம் காணப்படுவதற்கான காரணம் என்னென்னா இஷுவை பார்க்குறாரு சங்கர் அதை விடு அரசு என்ன செஞ்சிச்சு அப்படி இதுக்கு முன்னாடி திரு சீமான் அவர்கள் வீட்டில் வந்து அவருக்கு அழைப்பானை கொடுக்கறதுக்கு பதிலாக அவங்க வீட்டில் ஒட்டிட்டு போனாங்க அப்போ போலீஸ் பண்ண அராஜகம் அவங்க காவலாளி கைது பண்ணப்பட்டது அதெல்லாமே நம்ம பார்த்தோம் அந்த டைமில் வந்து திரு விஜய் அவர்கள் அறிக்கை கொடுக்கலை விஜய் அவர்களை இதை பார்த்து விட்டு ஒரு அரசியல் இயக்கம் ஒரு நடத்துவதென்றால் எப்படி ஒரு அரசியல் தலைவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை திரு விஜய் அவர்கள் சீமானை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் தயக்கம் இல்லாமல் சொல்றேன்மா ரொம்ப சரியான பாயிண்டை நீங்கள் ஹைலைட் பண்ணிங்க மாலதி அன்னைக்கு அதை விஜய் உங்களை போன்ற சினிமா துறையை சேர்ந்தவர் வீட்டில் போய் அவர் சீமானை எங்கேயும் ஓடி ஒளிந்து விடக்கூடிய நபர் அல்ல ஒரு இயக்கத்தின் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட இயக்கத்தின் ஒரு தலைவர் அவங்க வீட்டுல போய் அவங்க மனைவி தனியா இருக்கும்போது வேண்டுமென்றே அந்த காவலாளியை போட்டு முறுக்கி கைது செய்து அவன் போலீஸ் அடிச்சான்னு சொல்லிட்டு அவன் மீது பொய் வழக்கு போட்டு வீட்டில் ஒட்டி இப்படி செய்திருக்கிறார்களோ அன்று இவர் காவல்துறையை கண்டித்திருக்க வேண்டும் அன்னைக்கு கண்டித்திருந்தால் இன்னைக்கு தாவேக்க இயக்கத்தினர் மீது கை வைப்பது குறித்து காவல்துறைக்கு இருந்திருக்கும் கரெக்டா ஸோ அரசுக்கு யாரு எதிராக வந்து விமர்சனங்களை வைக்கிறாங்களோ அவங்க அடக்குமுறைக்கு ஆளாகும் போது நம்ம எல்லாருமே கை கோர்த்து வேண்டிய அன்னைக்கு கண்டுக்காம இருந்தாரு சோ திரு சீமான் எப்படி பாத்தீங்களா சோ திரு சீமான் அவர்களுடைய நல்ல மனசு புரிஞ்சிருக்கும் அது அதோட முக்கியத்துவம் அவருக்கு புரிஞ்சிருக்கும் பக்குவம் இது அவர்கள் இதெல்லாம் பார்த்து கற்றுக்கணும் அநியாயம் எங்க நடந்தாலும் தட்டி குற்றச்சாட்டு வச்சாங்க நேற்று ஒரு அறிக்கை கொடுத்தாங்க இன்னைக்கு அதே அமைச்சர் சேகர் பாபு அவங்க இந்த மாதிரி வந்து தாக்கப்பட்ட நிகழ்வு நடந்திருந்தால் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் ஒரு கருத்தை பதிவு பண்ணுங்க இதை எப்படி பாக்குறீங்க பொய் சொல்லி விளையாடுறதுக்கு என்ன நாங்கள் பொழுதுபோக்காது நீங்கள் விபத்துங்கிறீங்க விபத்துனா பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவக்கூடாதா ஒரு சாலையில் ஒரு விபத்து விபத்து தான் விட்டு போவீங்கள இதில் என்ன பேர் வாங்குறது சரி அந்த உதவியை நீங்கள் செஞ்சு ஏன் பேர் வாங்கலை

கால கொடுமைன்னு தான் நினச்சிக்கணும் இது என்ன விளையாட்டுக்கு நாங்கள் சும்மா இருக்கும்போது எங்களை அடித்தாங்கன்னு போய் சொல்லி வாங்குற அளவுக்கு என்ன இருக்குது அப்படி பேர் வாங்கணும்னு என்ன இருக்குது இல்லை தம்பி விஜய் வந்து அந்த சித்திர விசாரிக்காமல் ஒரு அறிக்கையை கொடுத்து கண்டிப்பார்னு நீங்கள் நினைக்கிறீங்களா சொல்லுங்கள் நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் அந்த தவறை மறைக்க போராடுறீங்க நாங்கள் தவறு நடந்துருச்சு நடவடிக்கை எடுங்கன்னு சொல்ல வர்றோம் அது எந்த அரசு ஒத்துருச்சு ஒத்துக்கிறது ஆமாம் தப்பு நடந்துருச்சுன்ட்டு

ஒரு கட்சி தலைவராக போகல தமிழ்நாட்டு முதல்வராக இருந்துட்டு தானே போய் கேட்டார் அப்புறம் எப்படி பேசுவார் ஒன்று ஒரு வரலாற்று பூர்வமாக பேசுவோம் நீங்கள் எங்களுடைய தோற்றுவாய் எங்களுடைய இனத்தினுடைய தொடக்கம் எதுன்னா நாங்கள் பேசுகிறோம் கன்னட இனத்தினுடைய தொடக்கம் அந்த மொழியினுடைய தொடக்கம் எது தோற்றுவாய் எதுன்னா அவங்க அந்த மொழியில் ஆய்வறிங்கிறத கூட பேசிட்டோம் ஓஹோ எல்லாருக்கும் தெரியும் தமிழ்தாய் வாழ்த்து இருந்தது இல்லை தமிழ் தாய் ஆரியம் போல் வழக்கொழிந்துங்கிற சொல்ல எடுத்தது யார் கன்னடமும் கழிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்தில் இருக்குல்ல அந்த வார்த்தைகளை தூக்குனது யார் அந்த வரிகளை எல்லாம் எடுத்தது யார் இது ஐயா கருணாநிதிதான் ஏன் எடுத்தார் ஆரியம்போல் போல் கொழிந்து அந்த மொழி போல சிதைந்து அழியாமல் உன் சீரழமை திறம்பியந்து அப்படின்னு வர வார்த்தைகளை அதை ஏன் எடுத்தார் பிராமணர்கள் கோச்சிக்குவாங்க ஓட்டு போட மாட்டாங்க இல்லைங்க கன்னடமும் கழிதெலுங்கும் கவின் மலையாளமும் துழுவும் இதை எங்கள் நீங்கள் கொண்டாடுற தலைவரே கன்னடர் பெரியார் இங்கே தெலுங்கு அது உங்கள் தாய்மொழி இதெல்லாம் வந்து அங்கே அந்த இடத்துல தமிழிலிருந்து பிறந்ததுன்னு சொல்றாப்புல மணன் மனியும் உங்கள் புரிந்தினர்கள் சுந்தரனர் உடனே அதை வந்து எடுக்கிறீங்க நீங்கள் ஏன் தூக்கு நீங்க இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு என்ன தமிழ் தாய் வாழ்த்துருக்கு திராவிட நல் திருநாடுன்னு வந்துருச்சு அந்த திராவிடா அப்படிங்கிறதுக்கு அதை தமிழ் தாய் வாழ்த்த தேக்கி வச்சிருக்கிறீங்க இப்போ இது எதுக்கு எடுத்தீங்க இப்போ எடுத்த பெரு பெருந்தகையாரு நம்ம ஐயாதான் உலகத்துக்கே தெரியும் தென்னிந்திய மொழிகள் எல்லாமே இந்த பல மொழிகள் வந்து தமிழிலிருந்து பிறந்து இப்போ உருவ கிடைத்த மொழிகள் தான் எல்லாருக்கும் தெரியும் அப்போ நீங்கள் வந்து அவங்க மொழிகளில் சான்றோட நிரூபிக்கட்டும் இது இப்போ இந்த மொழி எங்களுடைய தொடக்கம் இதுதான் அப்படின்னு அவர் வரலாற்று பூர்வமாக தான் யாரும் மறக்க முடியாது எந்த வரலாற்று ஆய்வறிங்கனும் தொல்பொருள் ஆராய்ச்சியாளனும் மொழியில் ஆய்வறிங்கனும் அதை மறுக்க முடியாது அவர்களுக்கு அவங்க இருக்கிற அந்த தமிழ் மொழியிலேருந்து எங்கள் மொழி வந்ததுன்னு சொல்லிக்கிறதுல அவங்க ஒரு அடைகிறாங்க அதில் உங்களுக்கு ஒரு வெறி வருது உணர்வு வருது நம்ம படத்தை நீங்கள் ஓட விடல அதுக்கு முன்னாடி தம்பி விஜய் என்ன சொல்லிட்டார் அவர் படத்தையும் தான் நீங்கள் கிழிச்சிங்க பதாகையே கிழிச்சிங்க உங்களுக்கு புரிதா எல்லாம் நீங்கள் இது பண்ணுறீங்க நாங்கள் எவ்வளவு ஜனநாயகவாதிகள் பேரன்புமிக்கவர்கள் உங்களுடைய கேஜிஎஃப் ஒன்று ரெண்டையெல்லாம் நாங்கள் எந்த இடையூறு இல்லாமல் ஓட விட்டோமே அது அதுக்கான பரிசு தானே இது சொல்லுங்கள் அதுக்கான பரிசு தானே தமிழிலிருந்து வந்த மொழின்னு சொல்றதை தாங்க முடியல ஆனா கர்நாடகில இருந்து வந்த தலைவனை வச்சிருக்க சொல்லி நாங்க போராடணும் எப்படி இருக்கு அங்க கன்னட அமைப்புகள்லாம் போராடுது இங்க யாராவது ஒரு கருத்துக்கு ஆதரவு கமலுக்கு சொல்றாங்களா பத்தி ஏன்னா தமிழன் தமிழனா இல்ல தமிழன் சாதி மதமா பிளந்து புரிஞ்சு நின்றதுனால சாதி மத உணர்ச்சிகள் மேலோங்கி நிக்கிறதுனால தமிழங்கிற இன உணர்ச்சி செத்து போச்சு மான உணர்ச்சியும் செத்து போச்சு சரி அந்த நாட்டு முதல்வர் அப்படி பேசுறாரு எங்க முதல்வர் என்ன சொல்றாரு தமிழிலிருந்து அறநூறுல தெலுங்கு வருது பதினஞ்சாம் நூற்றாண்டுல மலையாளம்ங்கிற மொழியே கிடையாது பதினஞ்சு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடிதான் அது உருவாகுது அதுக்கு பிறகு துணு சமஸ்கிருத சொற்களை அங்கே அம்மா அப்பா அக்கா எல்லாம் இருக்குல்ல கர்நாட் கன்னடத்துல இருக்கு சாப்பிட்டீங்களா நீங்கள் போஞ்சை ஸ்ரீராமிங்கிற ஒரே ஒலி அளவில் தான் தினுங்க நாங்க வணக்கம்னா உங்க நமஸ்காரம் நாங்கள் அப்படி போயிடுச்சு சமஸ்கிருதம் கலந்து பேசி புலர்ந்து பிரிந்த தான் உலகத்துக்கே தெரியும் அப்போ அதை ஏற்க அவங்களுக்கு மனசு இல்லை சரி அது உள்ள தமிழ்ல இருந்து வந்ததுன்னு சொல்லிவிட்டாங்கங்கிற ஒரு ஒரு இது இருக்குது அவங்களுக்கு அதாவது கன்னடத்தில் வந்து அவருக்கு ஆதரவான ஒரு பொருள் முருகா அவர்கள் திரைப்படத்தின் யாருக்கும் இல்லை இப்போ நடிகர் சிவராஜ்குமார் வந்து கமலஹாசனுக்கு ஆதரவாக ஒரு பதிவுட்ருக்குறாரு முதல்ல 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 இந்திய இந்திய எல்லா அந்த சொற்கள் இருக்கா நான் கர்நாடகாவில் பயணம் பண்ணியிருக்கேன் கேரளாவில் பயணம் பண்ணியிருக்கேன் ஆந்திராவுக்குள்ள பயணம் பண்ணியிருக்கேன் இந்தியாவில் பல மாநிலங்களில் பயணம் பண்ணியிருக்கேன் அந்த மொழிகளில் அந்த மொழிகளில் எல்லாத்திற்கும் சொற்கள் இருக்கா நாற்பது விழுக்காட்டுக்கு மேலே சொற்கள் இல்லை எல்லாம் பிறமொழி சொற்களை கலந்து தான் பேசுவாங்க ஆனால் என் மொழியில் உலகத்தின் எந்த மொழியின் துணையுமின்றி தனித்து இயங்கக்கூடிய உயர் தனிச்செம்மொழி தமிழ் தான் இப்போ இது என்னங்கிறீங்க இது எல்லாத்துலேயும் மைக்கு தான் இந்த மொழியிலெல்லாம் மைக்கு தான் எனக்கு தான் இது ஒளி வாங்கி நீங்கள் வச்சிருக்கிறதுக்கு பேர் என்ன எல்லா மொழியிலையும் இது கேமரா தான் ஏற்றதான் அது ஒளி ஒளிப்பதிவு கருவி இது எல்லா இதுலேயும் லைட்டு எனக்கு இது விளக்கு குளர் விளக்கு உங்களுக்கு சிமில் விளக்கு அப்படின்னு இருக்குது எல்லாத்துக்கும் இது மே இது வந்து இது வந்து சேர் தான் எனக்கு இது நாற்காலி இது டேபிள் எனக்கு இது மேசை இது செல்ஃபோன் எனக்கு இது செல்லிட பேசி அலைபேசி எல்லாவற்றுக்கும் தமிழில் பல்வேறு கலை சொற்கள் உயிர் சொற்கள் இருக்குது அப்போ இப்போ கேரளாவிலாம் போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் தான் எனக்கு காவல் நிலையம் இருக்குது இப்போ நினைக்கிறேன் அப்படி அவங்கவுங்க அந்த எல்லா அங்க எல்லா மொழிகளையும் இ பிக்சர்ல இ சினிமால தான் எனக்கு திரைப்படம் இருக்குது திரைக்கலை இருக்குது அது அவங்களுக்கு ஏற்க மனசு இல்லை தமிழுக்கு அவ்வளவு பெரிய பெருமையை தர அவங்களுக்கு முடியல